meena rasi அன்பர்களுக்கு குரு உங்களுடைய ராசினுடைய அதிபதி, அவர் உங்களுக்கு 10ஆம் வீட்டிற்கு அதிபதி. இந்த குரு பகவானுடன் உங்களுடைய இந்த சூரிய பகவானும் 4ஆம் பாவத்துல இணைந்து சிவராஜயோக அமைப்பா மாறி இந்த பார்வை உங்களுடைய 10ஆம் வீட்டில விழுது. அப்போ இந்த இடத்துல என்ன அப்படின்றதுதான் இந்த அமைவுகள், இந்த sivaraja yogam உங்களுக்கு என்ன செய்யும். ஏன்னா இந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய 12ஆம் பாவத்திலையும் விழும், பிளஸ் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திலையும் விழும், டைரக்டா உங்களுக்கு 10ஆம் பாவத்திலையும் விழும். அப்ப இந்த இடங்கள் எல்லாம் எந்த லெவலுக்கு உங்களுக்கு மேனேஜ்மெண்ட்டை கொடுக்கும் அப்படின்றத இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். ஆக மீனராசி அன்பர்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்து எதிலையுமே இலகிய மனதும் தன்னால முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லதை செய்யணுன்ற யதார்த்தமான குணமும், இதுல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உங்களுக்காக எடுத்த முயற்சிகள், எடுத்த வேலைகளை விட உங்க வேலைகளை விட்டுட்டு மற்றவங்களுக்காக ரிஸ்க் எடுத்து இறங்கி செய்த சில விஷயங்கள் தான் அதிகம் சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையுமே மனசாட்சிக்கு நேர்மையை இறங்கி செயல்படக்கூடிய நல்ல உள்ளம் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில கிட்டத்தட்ட இந்த ஏழரை சனி தொடங்குனதுல இருந்தே ஒரே மன உளைச்சல். ஓப்பனா சொல்லணும்னா உண்மையா உழைக்கிறீங்க, ஓப்பனா இருக்கிறீங்க, போல்டா இறங்கி நேர்மையா செயல்படுறீங்க. ஆனா அந்த இடத்துல ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு வேண்டியவங்க கூட வேண்டாதவங்களா மாறுறாங்க. எல்லா விதத்திலையும் ஒவ்வொரு ஆப்போசிட் சந்திக்கிற மாதிரி இருக்கு. ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு வெளியில வந்தா இன்னொரு பிரச்சனை தயாரா இருக்கு. இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் உங்களுக்கு அடி மேல அடி, பாதிப்புகளுக்கு மேல பாதிப்புகள். இது உங்களுக்கு மன உளைச்சலை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. ஓப்பனா சொல்லணும்னா உங்களால வந்து ஒரு அமைதி இல்லை, படுத்தா நல்லா தூங்க கூட முடியல, சரியான ரெஸ்ட் இல்லை. ஆரோக்கிய ரீதியிலையும் உடம்பும் முகக்கலையும் நாளுக்கு நாள் பார்த்தா ஏதோ ஒண்ணு டவுன் ஆகிற மாதிரியாகவே தெரியுதே, என்னன்னு தெரியலன்ற குழப்பம் தரக்கூடிய அளவுக்கு மீனராசி என்பவர்களுக்கு நிறைய மன உளைச்சல். இதுல தொழில் ரீதியிலையும் சரிவுகளா இருக்கு, எதுலையுமே இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. இப்படியே போச்சுன்னா இது எந்த லெவலுக்கு பாதிப்புகள் கொடுக்கும் தெரியலையேன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டு தான் இருக்கு. இந்த வருத்தத்தையும் தாண்டி சாதிக்கணுன்ற எண்ணமும் லட்சியமும் உங்களுக்கு அதிகம். ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா, உங்க விரல் உங்க கண்ணை குத்துனா எப்படி இருக்கும், உங்களுக்கு வேண்டியவங்களே உங்களுக்கு துரோகம் பண்ணா எப்படி இருக்கும், அந்த மாதிரி உங்களுடைய பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கிறவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன்றாங்க, உங்களுக்கு வேலையாட்களும் ஒத்துழைப்பு தர மாட்டேன்றாங்க. இதெல்லாம் அப்படி இருக்குன்னா நீங்க பொருள் எடுக்கிறதும், நீங்க அதாவது உங்களுடைய பிசினஸ் சார்ந்து ஏற்றுமதி இறக்குமதி எதுவுமே பார்த்தா கொஞ்சம் காலமாகவே எல்லாமே ஒரு ஒத்துழைப்பு இல்லாத மாதிரி தான் இருக்கு. இதுல இருந்து எப்படி மீண்டு வரப்போறோம், இது எல்லாத்தையும் எப்படி நாம சரி பண்ண போறோம்ன்ற ஒரு மன அழுத்தம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டு தான் இருக்கு. இதுல என்ன ஆயிடுச்சுன்னா, ரிஸ்க் எடுத்து மீண்டும் மீண்டும் உங்களுடைய பணம் வருமானம் இதுல வருதோ இல்லையோ, நீங்க இதுல இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கடனாளியானதை தான் மிச்சன்ற மாதிரியான நிலைமை போயிட்டு இருக்கு. அப்போ வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டுறது இல்லாம செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகளும் இந்த இடத்துல உருவாகுது. உங்களை சார்ந்தவங்க உங்களை குற்றவாளி ஆக்குறதுல குறியா இருக்கிறதும் கண்ணுக்கு தெரியுது. அப்போ இப்பேற்பட்ட நிலைகள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த தொழில் ரீதியில் ஒரு மாற்றம் பிறக்குமா நினைச்ச உங்களுக்கு கரெக்டா வந்து குருவும் பிளஸ் சூரியனும் இணைந்து டைரக்டா உங்களுடைய 10ஆம் வீட்டை பாக்குறாங்க. இதுதான் உங்களுக்கு ஹைலைட். அப்ப 10ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய இந்த குருவும் பிளஸ் சூரியனும் உங்களுடைய வாழ்க்கையில தொழில் சார்ந்த ரீதியில பெரிய லெவல்ல திருப்பங்களை உருவாக்க போறாங்க. அப்ப அந்த திருப்பங்கள் சடனா இந்த இடத்துல வளர்ச்சி பாதைக்கு உண்டான சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சரியா பயன்படுத்தினீங்கன்னா இது பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு குரோத், உங்களுடைய தொழில குரோத் ஆகக்கூடிய அளவுக்கும் வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கிற அளவுக்கும் ஒரு அருமையான சிறந்த வழியை உங்களுக்கு உருவாக்க போகுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், அது சட்ட ரீதியில் இருந்தாலும் சரி, உங்களுடைய பார்ட்னர்ஷிப் ரீதியில பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எந்த விதத்தில் இருந்தாலும் அது நீங்கக்கூடிய நிலைகள் உருவாகிடும். அதுலயும் பார்வை எங்க விழுதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துல விழுது. உங்களுக்கு வேண்டியவங்க, உங்களுக்கு நெருங்கியவங்க உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைகள் கடந்த காலகட்டங்களில் உருவாகி இருந்திருக்கும். அப்பேற்பட்டவங்களை உங்களுக்கு தேடி வரக்கூடிய நிலைகள் உருவாகிடும். அஷ்டமஸ்தானன்றது ரொம்ப வறுமை. உண்மையை சொல்லணும்னா எப்பவுமே இப்படி எல்லாம் நான் இருந்தது இல்லைங்க, நல்லா தாராளமா இருந்தேன், எப்படியும் 10 ரூபா வருமானம் வரும், எல்லாத்தையும் அழகா ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா என்னன்னே தெரியல, நெருக்கடி, பணம் வருது, வந்தா நம்ம பயன்படுத்தலாம்னு பார்த்தா அந்த பணம் வரத்துக்குள்ள அதையும் தாண்டி பெரும் பிரச்சனைகள் இங்க வந்து நிக்குது. வாங்கினா அதுவும் பத்தல, இன்னும் தேவைப்படுது. இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நமக்கு வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து பிரச்சனைகள் அதிகரிக்குது. இதனால ரொம்ப வறுமையான ஒரு சூழல், ரொம்ப கடினமான நிலையில குடும்பத்தினுடைய நிலையை கடந்து போகக்கூடிய சூழல்கள் உருவாயிடுச்சு அப்படின்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். கண்டிப்பா அந்த வறுமை நீங்கக்கூடிய நிலைமையும் உங்க கையில பணப்புழக்கங்கள் அதிகமாகக்கூடிய சூழலும் இந்த sivaraja yogam, ஏன்னா தனகாரகனாகப்பட்ட குரு பகவான் அவரது பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தின்றதுனால வறுமை நீங்கிடும், மன அழுத்தங்கள் விலகும், அதற்குரிய வழிகள் பிறக்கும். அதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அஷ்டமஸ்தானன்றது இந்த கோர்ட்டு கேஸு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் உடையவங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைச்சிடும். அதே நேரத்தில் உங்களுடைய சொத்துக்கள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து இந்த பிரச்சனைகள் ரிலீஃப் ஆனாதான் நான் என் லைஃப்ல செட்டில்ட் ஆக முடியும், என்னுடைய கடன் பிரச்சனைகள் தீர்க்க முடியும்னு நினைச்சு எந்த ப்ராப்பர்ட்டியை நீங்க டார்கெட் பண்ணி மூவ் பண்ணீங்களோ அந்த ப்ராப்பர்ட்டிகள் எல்லாம் கடந்த காலகட்டங்களில் சரியான ரீதியில் உங்களுக்கு கை கொடுக்காத ஒரு நிலைமைகள் உண்டாக்கிட்டு இருந்திருக்கும். அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் கிடைக்கும், அது உங்க கை வந்து சேரும். அழகா பிசினஸ் ரீதியிலையும் சரி, உங்களுடைய வளர்ச்சி ரீதியிலையும் சரி பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் உண்டாக்கிடுவீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த 10ஆம் வீட்டை வந்து குரு பகவான் தன்னுடைய வீட்டையே தான் பார்க்கறதுனால வேலைகளில் இருந்து வேலை ரீதியில மன உளைச்சலுக்கு ஆளாகி மற்றவங்க செய்த தவறுகளுக்கு நீங்க பாதிக்கப்பட்டு இத்தனை வருஷமா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா நீங்க வேலை செஞ்சு, அதுவும் குறிப்பா அரசு உத்தியோகத்துல இருக்கிறவங்களும் சரி, ஐடி துறை சார்ந்து இருக்கிறவங்களும் சரி, இன்னைக்கு இவ்வளவு பர்ஃபெக்டா இருந்தும் நம்மளுடைய பேர், நம்மளுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவமே கெடக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள் உருவாயிடுச்சேன்ற ஒரு மன அழுத்தம் இருந்த உங்களுடைய வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் கிளாஸான வளர்ச்சி பாதையில அடியெடுத்து வைக்கிற அளவுக்கு உங்க வேலையில மாற்றங்கள் பிறக்கும். அரசு ரீதியில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு உங்களுக்கு ஒரு உத்தியோக உயர்வு கொடுக்கறதுக்கு உண்டான வழிகள் இந்த இடத்துல பிறந்துடும். அதே சமயம் டெம்பரவரியா இருக்கிறவங்களுக்கு பர்மனன்ட் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் தேடி வரும். அதை நீங்க கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தீங்கன்னா பயன்படுத்திக்கலாம். மேற்கொண்டு அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புது வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும். அதை கரெக்டா பிக்கப் பண்ணீங்கன்னா ஒரு பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் நீங்க அடையலாம். இது எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே உங்களுடைய இந்த பெயர்ச்சியும் சரி, இந்த அமைப்பும் சரி, பெரிய லெவல்ல திருப்பங்களை உருவாக்குன்றது 100% கண்ணுக்கு தெரியுது. இது ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு அமையும். அடுத்தடுத்து கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு ரொம்ப பலமா இருக்கு. இப்ப ராகு பெயர்ச்சியும் கேது பெயர்ச்சியும் டாப் லெவல்ல உங்களுக்கு இருக்கு. அப்ப இதுவே உங்களுக்கு வளர்ச்சி பாதைக்கு வழிவகுக்கும். இதுவே இப்பவே உங்களுக்கு ஒரு எனர்ஜி கிடைச்சிருக்கும். கண்டிப்பா நம்ம சாதிச்சிருவோன்ற ஒரு நம்பிக்கை உருவாயிருக்கும். இப்ப குரு அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்திற்கு வரப்போறாரு. ஆக அடுத்தடுத்த காலகட்டங்கள் எல்லாம் பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அதற்குரிய ஒரு முதல் படியா தான் இந்த சிவராஜ யோக அமைப்பு உங்களுக்கு இருக்க போகுது. ரொம்ப நாளா திருமண முயற்சிகள் எடுத்து தடையாயிட்டே இருக்க நினைச்சவங்களுக்கு அந்த திருமண முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய ஒரு நேரமா இது உங்களுக்கு அமைய போகுது. அதுலயும் உங்களுடைய வாழ்க்கையில மறுமணம் எப்படின்னா திருமணம் ஆகி டைவர்ஸ் ஆயிடுச்சு, மறுமணத்திற்குண்டான முயற்சி எனக்கு கை கொடுக்குமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா டைரக்டா 12ஆம் பாவத்துல இந்த குரு பார்வையும் கெட்டவன் மீண்டும் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோக அமைப்புன்றது மீண்டும் 6ஆம் அதிபதியினுடைய பார்வை 12ஆம் பாவத்துல விழுறதுனால சுபகாரியங்கள் உங்களுக்கு கைக்கூடி வரும். குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். 100% meena rasi அன்பர்களுக்கு வீடு கட்டவோ வீடு வாங்கவோ வாய்ப்பு கிடைச்சா கமிட்மெண்ட் ஆயிடுங்க. அதே நேரத்துல பூமி வாங்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா இன்னும் சந்தோஷமா இறங்கி செயல்படுத்திருங்க. அதே நேரத்துல வண்டி வாகனங்கள் வாங்குறதுல சற்று கவனத்தோட கொஞ்சம் நிதானமா செயல்படுவது மிகச்சிறந்தது. மேற்கொண்டு மற்றவர்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறதோ நானாச்சின்னு சொல்றதோ எல்லாம் வேண்டாம். நீங்க உங்ககிட்ட சக ஊழியர்களிடம் பேச்சுவார்த்தை பேசும் பொழுது கூட லிமிட்டா பேசிக்கிங்க. தேவையில்லாம மற்றவங்களுடைய வேலையை எடுத்து உங்க தலைமையில போட்டுக்கவும் வேண்டாம். நீங்க எதையும் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம்னு சொல்லி கடைசியில அது உங்களுக்கே வினையா வர்றது வச்சுக்க வேண்டாம். இந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் செயல்படுவது மிகச் சிறந்ததா இருக்கும். இதுல உங்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா புத்திர காரகன் குரு பகவான் அவர் யோக நிலையில் நிற்கிறதுனால பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். கல்வி ரீதியிலையும் சரி, வேலை தேட அமையக்கூடிய வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா வேலைகளில் நல்ல ஒரு வாய்ப்புகள் அமையும். அதே நேரத்துல சுபகாரியம், அவங்களுக்கு திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணத்திற்குண்டான முயற்சிகள் தடையாயிட்டே இருக்கேன்னு நினைச்சீங்கன்னா இப்போ அது கைக்கூடி வரக்கூடிய ஒரு அருமையான கால அமைப்புகளா அவங்களுக்கு இருக்கும். பிசினஸ் சார்ந்தும் அதே நேரத்துல கடந்த காலகட்டங்கள் நிறைய லாஸ் ஆயிடுச்சு, அவங்களுக்கு மீண்டும் அடுத்த கட்ட முயற்சிகள் கை கொடுக்குமானா கண்டிப்பா இந்த தருணத்துல அதற்குரிய வழிகள் எல்லாமே ஓரளவுக்கு கை கொடுக்கும். மேலும் அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்களும் மாறுபடும், அதை பார்த்துக்குங்க. அதே நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையில உங்க ஆரோக்கிய ரீதியில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. படுத்த தூக்கம் இல்லாத அளவுக்கு பல யோசனைகள் உங்களுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கு. இதனால ஆரோக்கியத்துல ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஒவ்வொரு பிரச்சனைகள் உங்களை வந்து அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. அது ஆட்டோமேட்டிக்காவே ஒரு மாற்றங்கள் கிடைக்குமா மாறுமான்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள இருந்தாலும் கண்டிப்பா இங்க எவ்வளவு மன உளைச்சல் வந்தாலும் எவ்வளவு குழப்பங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை நீங்க தான் சரி செய்ய போறீங்க. அதே நேரத்துல ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி சரி செய்ய போறது எதுவுமே இல்லை. கொஞ்சம் நின்று நிதானமா யோசிச்சு தெளிவா இறங்கி செயல்படுங்க. முதல்ல ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க, தூக்கமின்மையை தவிர்த்துடுங்க. ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு எல்லாமே கரெக்டா இருக்கும். முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணா 100% சக்சஸ் அடைய போறீங்க.